மத்திய ஆட்சியை கண்டித்து மாநிலத்தில் நடைபெறக்கூடிய ஆட்சியை வன்மையாக கண்டித்து எத்தனையோ போராட்ட களங்களை அமைத்து பல போராட்டங்களை நாம் நடத்தி காட்டியிருக்கிறோம் நமது சேர்க்கை என்பது எண்ணிக்கையில் அல்ல எண்ணங்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அணிதான் இந்த கோவை பெற்றிருக்கிறது மோடி அவர்கள் சில நாட்களாக அவர் மதத்தின் பெயரை சொல்லி நாட்டின் பெயரை சொல்லி வந்துவிடலாமா என்ற அந்த திட்டத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார் கூட்டமோ நாடு என்பது அனைவருக்கும் சொந்தமானது மதமும் கடவுளும் அவரவர் தனிப்பட்ட விஷயத்தை சார்ந்தது இந்த ரெண்டையும் தன்னுடைய சொந்த அரசியல் லாபத்திற்காக அவர் பயன்படுத்த முயற்சிக்கிறார் அப்படி செய்வது நாட்டுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் இந்தியாவை வளர்த்து விட்டார் மோடி என்று கொக்கரிக்கிறார்கள் இந்தியாவிற்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்று கடைந்தெடுத்த வடிகட்டி பொய்ய சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உலகில் பட்டினி நாடுகளின் பட்டியலில் இந்தியா நூற்றி மூணாவது இடத்தில் இருக்கிறது உலகில் மகிழ்ச்சியான நாடுகளில் இந்தியாவுக்கு நூற்றி நாற்பதாவது இடம் மனிதவள மேம்பாட்டு தரவரிசைகளை இந்தியாவுக்கு நூற்றி முப்பதாவது இடம் இளைஞர்கள் மேம்பாட்டு தரவரிசைகளை இந்தியாவுக்கு நூற்றி முப்பத்தி நான்காவது இடம் வேலைவாய்ப்பின்மை இல்லா நாடுகள் பட்டியல்ல இந்தியாவுக்கு நூற்றி மூன்றாவது இடம் பத்திரிகை சுதந்திரம் உலக நாடுகளில் இந்தியாவுக்கு நூற்றி முப்பத்தி எட்டாவது இடம் உலக அமைதியான நாடுகளில் இந்தியாவுக்கு நூற்றி முப்பத்தி ஆறாவது இடம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியாவுக்கு நூற்றி எழுபத்தி ஏழாவது இடம் வேலைவாய்ப்பு என்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்கிறது ஜிடிபி எனப்படும் வளர்ச்சி விகிதம் குறைந்து வருகிறது அனைத்தும் பல்வேறு புள்ளி விபர அமைப்புகள் மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் இதுதான் மோடியினுடைய சாதனை நிச்சயமாக சொல்றேன் உறுதியா சொல்றேன் தலைகள் இருந்தாலும் ரோட்ல உருண்டு பிறந்தாலும் தமிழ்நாட்டில் தாமரை மலராத மலராது மலராது நாடும் நமதே நாற்பதும் நமதே